வணக்கம். முல்லை முருகன், Murugan Vlog. வெளிநாட்டு செய்திகள் வாசிப்பது உங்கள் முருகன். முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்க பல்கலைக்கழகத்தில் துப்பாக்கிச் சூடு, ரெண்டு பேர் பலி, எட்டு பேர் காயம். சிரியாவில் தீவிரவாத தாக்குதலில் அமெரிக்க வீரர்கள் படுகொலை, பதிலடி கொடுப்போம் என ட்ரம்ப் சூளுரை. ட்ரம்பின் விசா கட்டண உயர்வுக்கு எதிராக இருபது மாகாணங்கள் போர்க்கொடி. தென்னாப்பிரிக்காவில் சோகம், கோவில் இடிந்து விழுந்ததில் நாலு பேர் உயிரிழப்பு. பிரேசிலை உலுக்கிய புயல், நானூறு விமானங்கள் ரத்து, இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. மொரோக்கோவில் கட்டடம் இடிந்து விழுந்ததில் சிறுவர்கள் உட்பட பத்தொன்பது பேர் பலி, பலருக்கு படுகாயம். நிறைவு பெற்றது தலைப்புச் செய்திகள். தொடர்வன விரிவான செய்திகள். அமெரிக்காவின் ரோடு ஐலேண்ட் மாகாணத்தில் பிராவிடன்ஸ் பகுதியில் உள்ள பிரவுன் பல்கலைக்கழகத்தில் பாரஸ் மற்றும் ஹாலி கட்டடத்தில் மர்ம நபர் ஒருவர் திடீரென துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளார். துப்பாக்கிச் சூடு சத்தம் கேட்டதும் மாணவ மாணவிகள் உட்பட பலரும் அலறி அடித்து ஓடினார்கள். எனினும் இந்த சம்பவத்தில் ரெண்டு பேர் பலியாகினர், எட்டு பேர் காயமடைந்து உள்ளனர். அவர்கள் மீட்கப்பட்டு சிகிச்சைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அவர்களுடைய நிலைமை சீராக உள்ளது. சம்பவம் பற்றி அறிந்து அந்த பகுதியைச் சேர்ந்த நிலைமையை தங்களுடைய கட்டுக்குள் கொண்டு வந்த போலீசார் குற்றவாளிகளை தேடும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். பிரவுன் பல்கலைக்கழகத்தின் மாணவர்கள், ஊழியர்கள் மற்றும் குடியிருப்பு வாசிகள் அனைவரும் அந்த பகுதியை தவிர்க்கும்படி கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளனர். பலியானவர்களை அடையாளம் காணும் பணி நடந்து வருகிறது. இதுவரை யாரும் கைது செய்யப்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. சிரியாவில் பயங்கரவாத ஒழிப்பு நடவடிக்கையில் அமெரிக்க ராணுவ வீரர்கள் ஈடுபட்டிருந்தனர். அப்போது மர்ம நபர் ஒருவர் அவர்களை நோக்கி துப்பாக்கிச் சூடு நடத்தினார். இந்த தாக்குதலில் ரெண்டு அமெரிக்க ராணுவ வீரர்கள் மற்றும் அமெரிக்க உரை பெயர்ப்பாளர் ஒருவர் என மூன்று பேர் பலியாகினர். மூன்று வீரர்கள் காயமடைந்தனர். இது பற்றி அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்களிடம் பேசும்போது, எங்கள் மீதும் சிரியா மீதும் ஐஎஸ்ஐஎஸ் தொடுத்த தாக்குதல் இது. உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவிக்கின்றோம். அவர்களுக்காகவும் அவர்களின் பெற்றோர் மற்றும் அன்புக்குரியவர்களுக்காகவும் நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம் எனவும் கூறியிருக்கிறார். இதற்கு நாங்கள் பதிலடி தருவோம் என ட்ரம்ப் சூளுரைத்துள்ளார். காயமடைந்த அவர்கள் சிகிச்சைக்கு பின்னர் குணமடைந்து வருகின்றனர். இந்த தாக்குதலை நடத்திய தனிநபர் ஒருவர் அமெரிக்க படைகளால் கொல்லப்பட்டு விட்டார். அவரை அடையாளம் காணும் பணி நடந்து வருகிறது.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கொண்டு வந்துள்ள எச் ஒன் பி விசா கட்டண உயர்வு மற்றும் விசா தொடர்பான புதிய கட்டுப்பாடுகளுக்கு எதிராக அமெரிக்காவின் இருபது மாகாணங்கள் ஒன்றிணைந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளன. ட்ரம்ப் குடியேற்ற விதிகளின் சமீப காலமாக மிக கடுமை காட்டி வருகிறார். இதன் ஒரு பகுதியாக எச் ஒன் பி விசாவுக்கான கட்டணத்தை வரலாறு காணாத அளவுக்கு உயர்த்தினார். மேலும் அமெரிக்கர்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலை வாய்ப்பை வெளிநாட்டினர் எச் ஒன் பி விசா வாயிலாக முறைகேடாக தட்டி பறித்து வருவதாக குற்றம் சாட்டினார். எச் ஒன் பி விசாவுக்கான கட்டணத்தை இந்திய மதிப்பில் நான்கு தசம் ஐந்து பூஜ்ஜியம் இலட்சம் ரூபாயிலிருந்து தொண்ணூறு இலட்சம் ரூபாயாக அதிகரிய அதிரடியாக உயர்த்தி கடந்த செப்டம்பரில் ட்ரம்ப் உத்தரவு பிறப்பித்தார். இந்த நிலையில் அமெரிக்க அரசியலமைப்பின்படி ட்ரம்ப் தன் அதிகாரத்தை பயன்படுத்தி சட்டங்களுக்கு புறம்பாக தன்னிச்சையாக முடிவுகளை எடுக்க முடியாது என கூறி விசா கட்டண உயர்வுக்கு எதிராக கலிபோர்னியா, நியூ நியூயார்க் உள்ளிட்ட மாகாணங்கள் சார்பில் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. நாட்டில் மொத்தமுள்ள ஐம்பது மாகாணங்களில் இருபது மாகாணங்கள் இந்த வழக்கை தொடர்ந்துள்ளன. எச் ஒன் பி விசா வாயிலாக அமெரிக்காவுக்கு வரும் வெளிநாட்டு திறமையாளர்கள் தொழில்நுட்பம் மற்றும் மருத்துவத்துறையில் முக்கிய பங்காற்றி வருகின்றனர். விசா கட்டண உயர்வால் தங்கள் மாகாணங்களின் பொருளாதார வளர்ச்சி பாதிக்கப்படுவதாகவும் மாகாணங்கள் தரப்பில் தாக்கம் செய்யப்பட்டுள்ள மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பல பல்கலைக்கழகங்கள் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனங்கள் வெளிநாட்டு அறிஞர்களையே பெரிதும் நம்பியுள்ளன. எனவே இந்த கட்டண உயர்வால் அந்த நிறுவனங்களுக்கு நிதி சுமை அதிகரிக்கும் என தெரிவித்துள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது முல்லை முருகன் முருகன் வீலாகின் வெளிநாட்டு செய்திகள். முருகன் முல்லை முருகன் வீலாகை பார்ப்பதற்கு அதை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தொடர்வன செய்திகள். பிரேசில் நாட்டில் உருவான திடீர் வெப்பமண்டல புயல் மற்றும் பலத்த காற்றின் காரணமாக சாவோ பாலோ மாகாணம் உலுக்கப்பட்டுள்ளது. இந்த இயற்கை சீற்றத்தால் மின்சாரம் துண்டிக்கப்பட்ட நிலையில் சுமார் பதிமூன்று லட்சம் குடும்பங்கள் இருளில் தவிப்பதாகவும் இயல்பு வாழ்க்கை முற்றிலுமாக முடங்கியுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. பிரேசில் நாட்டில் சாவோ பாலோ மாகாணத்தில் திடீரென வெப்பமண்டல புயல் உருவாகி பலத்த காற்றுடன் வீசியது. புயலின் தாக்கத்தால் அந்த பகுதியிலிருந்து ஏராளமான மரங்கள் மற்றும் மின்கம்பங்கள் வேரோடு முறிந்து விழுந்தன. முன்னெச்சரிக்கை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பல இடங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. இதன் விளைவாக சுமார் பதிமூன்று லட்சம் குடும்பங்கள் மின்சாரம் இல்லாமல் இருளில் சிக்கி தவித்தன.
விஞ்ஞானம் துண்டிக்கப்பட்டதால் மக்களின் இயல்பு வாழ்க்கையும் அங்கு வெகுவாக முடங்கியது. அதேபோல் இந்த புயல் காரணமாக விமான போக்குவரத்து சேவையிலும் பெரும் சிக்கல்கள் ஏற்பட்டுள்ளது. உடனடியாக அங்கு சுமார் நானூறு விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. இதனால் பயணிகள் தாங்கள் செல்ல வேண்டிய இடத்துக்கு செல்ல முடியாமல் பெரும் அவதிக்குள்ளாகினர். மொரோக்கோவின் வரலாற்று சிறப்புமிக்க ஃபெஸ் நகரின் அல்முஸ் தக்ஃபல் என்ற பகுதியில் நான்கு மாடிகளை கொண்ட இரண்டு கட்டடங்கள் திடீரென இடிந்து விழுந்ததில் பத்தொன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். பத்தொன்பது பேர் உயிரிழந்துள்ளனர் என அந்நாட்டு அரசு செய்தி நிறுவனங்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றன. அத்துடன் இந்த சம்பவத்தில் பதினாறு பேர் படுகாயமடைந்துள்ளனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்களில் சிறுவர்களும் அடங்குவதாக உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இடிந்து விழுந்து இந்த இரண்டு கட்டடங்களும் எட்டு குடும்பங்கள் வசித்து வந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த கட்டடத்திலே எட்டு குடும்பங்கள் வசித்து வந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் நடந்த இடத்துக்கு விரைந்த காவல்துறையினரும் சிவில் பாதுகாப்பு பணியாளர்களும் இடிபாடுகளுக்குள் சிக்கியவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். காயமடைந்தவர்கள் ஃபெஸ் பல்கலைக்கழக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். பெஸ் நகரம் பல நூற்றாண்டுகள் பழமை கட்டடங்களை கொண்ட ஒரு பகுதியாகும். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏற்பட்ட பாரிய நிலநடுக்கங்களால் பல கட்டடங்கள் அடித்தளங்கள் வலுவிழந்திருக்கலாம் என்று சில அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலநடுக்கத்தை அடுத்து மரகேஸ் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் பன்னிரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட கட்டடங்கள் மிகவும் பாதிக்கப்படக்கூடிய நிலையில் உள்ளதாகவும் அரசாங்கம் அடையாளம் கண்டிருக்கிறது. இதேவேளை ஃபெஸ் பழைய நகர பகுதியில் கடந்த ஆண்டு பிப்ரவரியில் வீடொன்று இடிந்து இடிந்ததில் ஐந்து பேர் உயிரிழந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆகவே சுட சுட வெளிநாட்டு செய்திகளை நாள்தோறும் பார்ப்பதற்கு முல்லை முருகன் வேலோகை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலம் உங்களுக்கு உடனுக்குடன் நமது செய்திகள் நீங்கள் கண்ணுற்று பார்க்கலாம் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் இன்னொரு செய்தி வாயிலாக உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடமிருந்தும் விடைபெற்றுக் கொள்வது நன்றியுடன் உங்கள் முருகன். வணக்கம்.